பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் ஒரு மதிப்பெண் வினா விடைகள் பார்ப்போம். வரலாறு பாடத்தில் முதல் உலகப் போரின் முக்கிய காரணம் என்ன? பதில்: சிறுமை போட்டிகள் மற்றும் அரசியல் பிளவுகள். வெர்சைல்ஸ் உடன்படிக்கை எப்போது கையெழுத்தானது? பதில்: ஜூன் 28, 1919. இரண்டாம் உலகப் போரின் முக்கிய காரணங்கள் எவை? வெர்சைல்ஸ் உடன்படிக்கையின் விளைவுகள் மற்றும் பாசிசத்தின் எழுச்சி. முசோலினி எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? இத்தாலி நாட்டைச் சேர்ந்தவர். ஹிட்லர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஹிட்லர் ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்தவர். நாசிசம் என்ற சொல் எதை குறிக்கிறது? ஹிட்லரின் அரசியல் கொள்கைகளை குறிக்கிறது. இரண்டாம் உலகப் போர் எப்போது தொடங்கியது? செப்டம்பர் 1ஆம் தேதி 1939. அச்சு நாடுகள் எவை? ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான். கூட்டணி நாடுகள் எவை? இங்கிலாந்து, பிரான்ஸ், அமெரிக்கா, ரஷ்யா. இரண்டாம் உலகப் போர் எப்போது முடிவடைந்தது? செப்டம்பர் 2, 1945. புவியியல் படத்தில் முதல் படத்தை பார்க்கலாம். நிலத்தின் மேற்பரப்பில் காணப்படும் திட, திரவ மற்றும் வாயு பொருள்களின் கலவை என்ன? மண். மண் உருவாதல் செயல்முறைக்கு என்ன பெயர்? மண் வளமாக்கல். இந்தியாவில் மண் வகைகள் என்ன? வண்டல் மண், கரிசல் மண், செம்மண், சரளை மண், மலை மண் மற்றும் பாலைவன மண். எந்த மண் பருத்தி பயிரிட ஏற்றது? கரிசல் மண். இந்தியாவில் காணப்படும் முக்கிய ஆறுகள் என்ன? கங்கை, யமுனை, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி. உலகின் மிகப்பெரிய ஆறு எது? அமேசான் ஆறு. உலகின் மிக நீளமான மலைத்தொடர் எது? ஆண்டீஸ் மலைத்தொடர். இந்தியாவில் அதிக மழை பெய்யும் இடம் எது? மவுசின் ராம். இந்தியாவின் தேசிய விலங்கு எது? புலி. இந்தியாவின் தேசிய பறவை எது? மயில். அடுத்து குடிமையியல் முதல் பாடத்தை பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? நவம்பர் 26, 1949. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது? ஜனவரி 26, 1950. இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்திய நாடாளுமன்றத்தின் இரு அவைகள் என்ன? மக்களவை மற்றும் மாநிலங்களவை. இந்தியாவின் உச்ச நீதிமன்றம் எங்குள்ளது? புதுடெல்லியில் உள்ளது. இந்தியாவின் பிரதமரை நியமிப்பவர் யார்? குடியரசுத் தலைவர். இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? ஜவஹர்லால் நேரு. இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் உள்ளன? 28. இந்தியாவில் எத்தனை யூனியன் பிரதேசங்கள் உள்ளன? 8. இந்தியாவின் தேசிய கீதம் எது? ஜன கண மன. அடுத்து பொருளியலில் முதல் படத்தை பார்க்கலாம். பொருளாதாரம் என்றால் என்ன?
வளங்களை எவ்வாறு நிர்வகிப்பது என்பது பற்றிய படிப்பு. தேவைக்கும் விருப்பத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? தேவை என்பது அடிப்படை தேவைகள், விருப்பம் என்பது கூடுதல் தேவைகள். பொருளாதார வளர்ச்சிக்கு எது அவசியம்? கல்வி, சுகாதாரம், உள்கட்டமைப்பு.
எத்தனை வீடு வரைவு காட்டணும் இல்லை காட்டணும் பொழுதுக்கு வராதுங்க.